Hello friends, welcome to Erode Ammachi Samayal. இது நம்ம வீட்டு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி பக்கத்தில் வந்துருச்சு. அதனால் கொழுக்கட்டை வந்து நிறைய வெரைட்டிஸில் இருக்குது. காரத்துலேயும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூரண கொழுக்கட்டை இருக்குது, பொடி கொழுக்கட்டை இருக்குது, அந்த மாதிரிலாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூரண கொழுக்கட்டை தான் பார்க்க போகிறோம். அது நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அது நம்ம வீட்டு இடியாப்பம் மாவு வச்சே செய்யலாம், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி கிருஷ்ண ஜெயந்திக்கெல்லாம் நம்ம அந்த மாவு வச்சுட்டு நல்லா சீடை, முறுக்கு, அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை எல்லாம் கலந்து போட்டோம் அப்படின்னா ரிப்பன் பக்கோடா எல்லாமே செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த வெந்தயக்கீரை இருக்குது இல்லைங்களா, அந்த வெந்தயக்கீரை வந்து எங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதே இல்லைம்மா, நீங்கள் கொஞ்சம் வெந்தயக்கீரை வாங்கி எங்களுக்கெல்லாம் வந்து அனுப்பிச்சி விடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், வெந்தயக்கீரை வாங்கி நல்லா அலசிட்டு நல்லா பாருங்கள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு எடுத்திங்கனாலே 20 கிராம் அந்த மாதிரி வரும். அதனால் நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன்னா, இப்போ சப்போஸ் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு தேவைப்படும் இது. ஏன்னா இதில் வந்து இந்த பன்னீருக்கு செய்யும் போது, அதுக்கப்புறமா வந்து சன்னா மசாலா அந்த மாதிரிலாம் செய்யும் போது இந்த வெந்தயக்கீரையை கொஞ்சம் லேசாக தூவி விட்டு செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல்லாம் இதை கொஞ்சம் தூவி விடலாம். அப்புறம் முட்டை கிரேவிலாம் ஒரு சில அதாவது ஒவ்வொரு மாடலில் செய்வோம் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் நல்லா தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி அரைச்சி போட்டு செய்யும் போது இந்த வெந்தயக்கீரை கொஞ்சம் கசூரி மேத்தின்னு சொல்லுவாங்க, அதான் இது வெந்தயக்கீரை. நல்லா காய வச்சு ஃப்ரெஷ்ஷானது இப்போ கிடைக்கிறதில்ல, கடையில் வாங்கினா கூட அது வந்து பூச்சிக்கீரையாக தான் கிடைக்கிது. இப்போ நம்மகிட்ட வந்து நல்ல கீரை வந்து நல்லா காய வச்சு நம்மகிட்ட கிடைக்கிது. நம்ம பாருங்கள் இந்த அளவுக்கு எடுத்தோம் அப்படின்னாலே இது 10 கிராம் தான் வரும்னு வச்சுக்கோங்க. பாருங்கள் நான் காட்டுறேன் பாருங்கள், இது ஃபுல்லாக நான் போட்டேன்னா தான் 20 கிராம் அளவுக்கு வருது. இதுக்கு வந்து 4 கட்டு உங்களுக்கு பிடிக்கும். 4 கட்டு வெந்தயக்கீரை நான் ரெடி பண்ணாதான் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க, இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கனாலே நம்ம செய்கிற ஸ்டஃபிங் சப்பாத்திலாம் செய்யும் போது இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். தாராளமாக 20 கிராம் அப்படிங்கிறது உங்களுக்கு 3 மாதம் வரைக்கும் நீங்கள் செய்கிற டிஷ்ஷை பொறுத்து இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ அடுத்தது நமக்கு பூண்டு பொடி காலி ஆயிடுச்சு. பூண்டு பொடி அரைக்கிறதுக்காக பூண்டெல்லாம் நல்லா கட் பண்ணி வெயிலில் காய வச்சு வச்சுருக்கோம். பாருங்கள், இஞ்சியும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த கிச்சடி, அதுக்கப்புறம் ரெடிமேட் உப்புமா இதெல்லாம் செய்யும் போது இந்த இஞ்சி தேவைப்படுன்றதுனால நல்லா கட் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து அதிலெல்லாம் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி கொத்தமல்லி இலை இருக்கு இல்லைங்களா, கொத்தமல்லி இலை அதுவுமே நம்ம கிச்சடி பொங்கலுக்கு போடுறதுக்காக பாருங்கள். பச்சை மிளகாயும் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். கேரட் பீன்ஸ் எல்லாமே கட் பண்ணி காய வச்சுருக்கோம். அப்புறம் அடுத்து முருங்கைக்கீரை பொடியும் இப்போ காலி ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் அரைக்கிற நேரம் வந்துருச்சு. அதனால் அதுவுமே இப்போ கழுவி காய வச்சு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், சிறுதானிய தோசைக்கு நமக்கு வந்து கம்பு, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை சோளம், கருப்பு உளுந்து, அதுக்கப்புறமா வந்து சோளம், கருப்பு உளுந்து எல்லாமே சேர்த்துக்குவோம். இதில் வெள்ளை சோளம், சிகப்பு சோளம், இதில் குதிரைவாலி, சாமை, திணை எல்லாமே நம்ம வந்து கழுவி காய போட்டிருக்கோம். அது இல்லாமல் மக்காச்சோளம் எல்லாமே சேர்த்துருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் கம்மியாக தான் இருக்குது. இது 2-3 நாள் காய வச்சாதான் உங்களுக்கு நல்லா காயும். ஏன்னா நல்லா கழுவி அரைச்சிட்டு நம்ம போடுறதுனால 2-3 நாளைக்கு காயணும். இது வந்து ராகி. இதில் பாருங்கள் கோதுமையும் சேர்த்துருக்கோம். இதில் வந்து சிறுதானியங்கள் எல்லாமே இருக்குது. சிகப்பு சோளம், வெள்ளை சோளம், அதுக்கப்புறமா இந்த மக்காச்சோளம் எல்லாமே கலந்துருக்கோம். எல்லாமே கழுவி அரைச்சி வெயிலில் காய வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து மாப்பிள்ளை சம்பா சிகப்பரிசி இருக்கு இல்லையா, இதையுமே நம்ம வந்து இது இந்த சிறுதானிய தோசையில் நம்ம சேர்ப்போம். எல்லாமே கழுவி அரைச்சி வெயிலில் காய வச்சுருக்கோம். இப்போ எல்லாமே காஞ்சிக்கிட்டு இருக்கு. இது எதுக்காக அப்படின்னா, இது கருப்பு கவுனியில் வந்து நமக்கு இடியாப்பம் புட்டு மிக்ஸ். இது இப்போ இதுவும் கழுவி வெயிலில் காய வச்சுருக்கோம். இப்போ எல்லாமே நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அந்த மாவு நாங்கள் ரெடி பண்ணணும். இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் நல்லா கழுவி காஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நல்ல ஈரத்தன்மையும் இல்லாமல் நல்லா மொறுமொறுன்னு காய வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எப்படி நம்ம புட்டு மாவு கரைப்போமோ அந்த மாதிரி அரைக்கணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புட்டு இடியாப்பத்துக்கு தான் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. ஹெல்த் மிக்ஸும், அதாவது கருப்பு கவுனி ஹெல்த் மிக்ஸும் இருக்குது, கருப்பு கவுனியில் சூப்பு மிக்ஸும் இருக்குது. நம்மக்கிட்ட கருப்பு கவுனியில் இடியாப்பம் புட்டு மிக்ஸும் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ மிளகாய் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு எல்லாமே எல்லாம் வெயிலில் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் வந்து நல்லா களம்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம எல்லாமே நல்லா பெருக்கிட்டு நல்லா இந்த இடத்த க்ளீன் பண்ணி இதுலேயே நான் போட்டேன். ஏன்னா வெயில் இல்லை அப்படிங்கிறனால நான் அப்படியே போட்டுட்டேன். இப்போ பச்சை பட்டாணி கிலோ வந்து பார்த்திங்கன்னா 350 ரூபா விற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கிச்சடிக்கெல்லாம் சேர்க்க முடியும். கருவேப்பிலை எல்லாமே கிச்சடிக்கு தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நல்லா காஞ்சது. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வீடியோவில் காமிச்சேன் எவ்வளோ மாவு அரைச்சேன். இப்போ எல்லாமே காலி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த பேட்சுக்கு இப்போ ஒரு 4 பேக்கெட் மட்டும்தான் இருக்குது. அது காலி ஆகிடுச்சுன்னா இது காயறதுக்கும் நம்ம அரைச்சிட்டு வரதுக்கும் கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் அதை வாங்கி சாப்பிட்றாங்க. ஏன்னா இதில் எல்லாமே நம்ம கலந்துருக்கோம். இதை உடனே நம்ம கரைச்சிட்டு அப்படியே உடனே தோசை ஊற்ற வேண்டியதுதான். இதை புளிக்க வைக்கணும்னு அவசியமே கிடையாது. அதனால் இது எனக்கு வந்து நல்ல மூவிங். அது மாதிரி மல்டி கிரெயின் ஆட்டா, அதுவுமே நல்ல மூவிங். ஏன்னா அந்த சப்பாத்தி பூரியை சாப்பிடும் போதே அதோட சுவை வந்து அப்படியே தெரியுது. 2 தோசை சாப்பிட்டாலுமே போதும், அது நமக்கு ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும், எல்லா சத்தும் நிறைஞ்சிருக்கும். பாருங்கள், கார சீடை பண்ணுறதுக்கு நம்ம வந்து இடியாப்ப மாவு இருக்கு இல்லையா, அந்த இடியாப்ப மாவு தான் போடுறேன். நீங்கள் கடையில் வாங்குகிற மாவாக இருந்தால் நீங்கள் வறுத்துக்குங்க. நான் இதில் வந்து நல்லா வறுத்து தான் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை வறுக்கலை. இடியாப்ப மாவுலேயே சூப்பராக செய்யலாம். பாருங்கள், ஒரு அதாவது 200 கிராம் அளவுக்கு பச்சரிசி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 200 கிராமுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பை நல்லா வறுத்து பொடி பண்ணதை அதிலேயே போட்டுக்கலாம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரமிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதாவது டீஸ்பூனில் போட்டிங்கன்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். போட்டுட்டு நல்லா ஜலிச்சிடலாம். நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இதெல்லாம் கீழே போட்டுடலாம். இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம், தேவையான அளவுக்கு எள்ளு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு, தேங்காய் துருவல் டேபிள் ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நான் வந்து இந்த கட்டி பெருங்காயம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சம் லேசாக அப்படியே ஊற்றிக்கலாம், வடிகட்டி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுலேயே நான் என்ன பண்ண போகிறேன், 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர். நம்ம ஃப்ரிட்ஜிலே வச்சுருக்கிறதுனால கெட்டியாயிரும். அது லேசாக வந்து சூடு பண்ணிவிட்டு கூட போட்டுக்கலாம். பாருங்கள், 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து போடுறேன். லேசாக கழுவிட்டு போட்டுக்கலாம், இல்லைன்னா பட்டரோட பழைய வாசம் ஏதாவது இருந்தாலும் வந்துடும். அதனால் நீங்கள் இதை கழுவிட்டு போட்டுக்கலாம். இதை 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். அப்புறம் மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நான் இதில் 1 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்தேன். இப்போ 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். எவ்வளோ ஊற்றிருக்கேன் அப்படிங்கிறத நம்மளுடைய மாவை பொறுத்து தண்ணியோட அளவு வந்து கூட குறைய ஆகும். ஏன்னா ஒரு சில அரிசி வந்து நல்லா தண்ணி குடிக்கும், நல்லா ட்ரையாக வறுத்துருந்தாங்கன்னா தண்ணி நிறைய குடிக்கும். நான் அதனால் நான் 1 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது பண்ணிக்கலாம். ஒரேடியாக தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கலாம்.
நான் இதில் காரம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேண்டாம் அப்படின்னா உப்போட சுவையிலேயே நீங்கள் வந்து இந்த சீடை செஞ்சிடலாம். பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ மாவு எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி போட்டுக்கணும். ஒரே ஈவனாக உருட்டி போட்டுக்குங்க. இந்த மாதிரி ஒரே ஈவனாக இருக்கட்டும். மொழு மொழுன்னு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக அந்த மாதிரி ஒரு விரல்லையே அப்படியே உருட்டி போட்டுடலாம். பாருங்கள், எல்லா சீடையுமே நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கார சீடையை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொன்றா போடக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு 10-15 ஒரே இதில் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அப்படியே எடுத்து பொரிக்கணும். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வெடிக்காது. இதெல்லாம் நீங்கள் சீடை செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி சீடையை வந்து இந்த மாதிரி எடுத்து எடுத்து போடுங்க. அப்படி போடும் போது என்னாகும், நமக்கு வந்து நல்லா பொற பொறன்னு கிடைக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா உங்கள் சீடை உள்ள வரைக்கும் நல்லா வெந்து நல்லா பொற பொறன்னு சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா பொற பொறன்னு இந்த ஓசையெல்லாம் அடங்கணும். அடங்குற வரைக்கும் வேகட்டும். அப்போ நல்லா வெந்துடும். அது உள்ள வரைக்கும் நல்லா வெந்துடும்.
கார சீடை வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. வெடிக்கவே இல்லை பாருங்கள். இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டுக்குங்க, தட்டில் போட்டுட்டு போட்டுக்குங்க. வந்து உங்களுக்கு வெடிக்கவே இல்லை. நீங்கள் வெடிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சமாக வெண்ணெய் போட்டு நல்லா மாவை வந்து ஃபஸ்ட்டு வெண்ணெயிலேயே நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டோம். அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகுது, சீடை வந்து நல்லா கரக்கரன்னு சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறமா நமக்கு சீடை வெடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம நல்லா ஜலிச்சுக்கிட்டோம். எல்லாமே நல்லா ஜலிச்சுட்டு நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்கள். சீடையும் வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா வெந்திருக்கு. இந்த சீடையை ஒன்று எடுத்து பார்த்தாலே போதும், முறுக்கு சாப்பிட்ற மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நீங்கள் உளுந்தம்பருப்பு போட்டு செஞ்சாலும் செய்யலாம், அப்படி இல்லைன்னா பொட்டுக்கடலை போட்டு செஞ்சாலும் செய்யலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். உளுந்தம்பருப்பு போட்டு செய்கிற மாதிரி இருந்தால் லேசாக வறுத்துட்டு நான் சொன்ன மெத்தடில் செய்யுங்க. ரொம்ப அருமையான கார சீடை உங்களுக்கு ஜம்முன்னு வந்திருக்கு. எள்ளு காரம் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா காரம் வேண்டான்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதுவுமே நல்லா அருமையாக வரும். இதே மாதிரி ஒரு சீடையை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.